Tamil Nadu முழுவதும் உள்ள கோயில் குடமுழுக்கு விழாக்களில் தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் மந்திரம் ஓதப்படுகிறது. சத்யபாமா என்பவர் தொடர்ந்த வழக்கில் இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. டெல்லி CBM அலுவலகத்தில் 14ஆம் தேதி சீதாராம் யெச்சூரியின் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய பின் சீதாராம் யெச்சூரியின் உடல் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரியின் தனியார் பள்ளியில் போலி NCC முகாமில் மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட விவகாரத்தில் மாணவிகளுக்கு அரசு மனநல ஆலோசனை வழங்கியது பாராட்டுக்குரியது என நீதிபதி தெரிவித்துள்ளார். திருச்சி லால்குடி அருகே உள்ள கிராமத்தில் பழங்கால பெண் தெய்வ கற்சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 2.5 அடி உயரமும் அரை அடி அகலமும் கொண்டு காணப்படுகிறது. மதுரை கச்சாப்பாளையத்தில் தீ விபத்து ஏற்பட்ட விசாகா பெண்கள் விடுதி கட்டடத்தை இடிக்க மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. விடுதி கட்டடம் முறையான அனுமதி பெறாமல் பாதுகாப்பு வசதிகள் இல்லாமலும் செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதுரை கச்சாப்பாளையத்தில் தீ விபத்து ஏற்பட்ட மகளிர் விடுதி கட்டடம் நாளை இடித்து அகற்றப்படுகிறது. தீ விபத்தை அடுத்து கட்டட உரிமையாளரை அழைத்து வழக்கு தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலையில் கோயில் கோபுரம் முன்பு வணிக வளாகம் கட்டும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்வது பற்றி பதில் தர ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 19ஆம் தேதி பதிலளிக்க இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் திறமையாக பணியாற்றியவர், அரசியல் கட்சி வேறுபாடு கடந்து அனைவரிடமும் எளிமையாக பழகக்கூடியவர் என புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான ஓய்வு பணிக்கொடையை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. மத்திய அரசை தொடர்ந்து மாநில அரசு ஊழியர்களுக்கான இறப்பு ஓய்வு கால பணிக்கொடை 20 லட்சத்திலிருந்து 25 லட்சமாக உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சை சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவிடம் கடந்த 5 மணி நேரமாக நடைபெற்று வந்த விசாரணை தற்பொழுது நிறைவடைந்தது. அவரிடமிருந்து நன்கொடை விவரம், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.